பொதுவா இந்த நட்சத்திரங்களை நம்ம ஏன் பிறந்தோம் அப்படிங்கிறதுக்கான காரணம் சொல்லுங்க ஐயா.
சூரியனுக்குன்னு ஒரு சில நட்சத்திரங்கள் சாபம் பெற்றிருக்குது. இப்போ சந்திரன்னா சந்திரத்துக்கு சாபம் பெற்றார். இப்படி நட்சத்திரங்கள் ஒவ்வொரு கிரகத்திற்குமே கிட்டத்தட்ட பெத்த பையன் அப்பனை கை நீட்டுவான்.
ம்.
ஏன்னா அப்போ இவங்க என்ன மாதிரி அந்த சாபம் பெற்ற நட்சத்திரத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னா, அப்போ இந்த நட்சத்திரத்துக்காரங்க ரெண்டு விதமான விஷயங்களை கடைபிடிக்கலாம். தண்ணியை தானம் பண்ணும் பொழுது இவர்கள் மிகப்பெரிய வளர்ச்சி கொடுப்பாங்க. இவங்க இந்த போலீஸ்காரர் குறுக்காட்டுறாங்க பார்த்தீங்களா, இவங்களை தான் அதிகமாக குறுக்குவாங்க.
ம்.
அப்போ இவங்கனால் ஒரு பாதிப்பு அப்படின்னா இந்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கெல்லாம் இந்த உங்களோட நட்சத்திரம் நெருப்பு சார் ராசியா இல்லை நில ராசியா இல்லை நீர் ராசியான்னு பார்க்கணும்.
ம்.
நீர் ராசியில மட்டும் உங்கள் நட்சத்திரம் இருந்ததுன்னா அப்போ இந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்டவங்களுக்கு புதனுடைய காரகம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையும் வரும். அப்போ இதிலிருந்து இவங்கெல்லாம் தப்பிச்சுக்கணும் அப்படின்னா நிறைய பேர் இந்த திருநங்கைகளுக்கு தானம் பண்ணுவாங்க.
ம்.
இவங்க இந்த நட்சத்திரத்துக்காரங்க எல்லாமே தன்னுடைய வீட்டுக்கு திருநங்கைகளை வர வச்சு நீட்டாக 2 முளை பூவு, ஒரு பொட்டு, ஒரு குங்குமம், இது எல்லாம் கொடுத்து அவர்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போட்டு அவங்க காலில் ஆசீர்வாதம் வாங்கினாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். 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 சாப்பாடு போட்டு. உண்மை.
பௌர்ணமி அன்னைக்கு உங்களுடைய குலதெய்வத்துக்கு 2 கண்ணுக்கு சின்னதாக தங்கத்தில் கண்மலர் வாங்கி கொண்டு போய் அந்த குலதெய்வத்தை நேருக்கு நேர் பார்த்துட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். சுகமே சொல்லு ஐயா.
சுகமே சுகம்.
ரொம்ப நாள் பேசிகிட்டு இருந்தோம் இன்டர்வியூ எடுக்கணும்னு சொல்லிட்டு.
சரி சரி
ஆனால் இன்னைக்கு தான் நேரம் வந்துச்சு. முதல்ல நன்றிங்க ஐயா, நம்ம ஸ்டூடியோவுக்கு வந்து நம்ம நேரில் விளக்கம் கொடுக்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஐயா, உங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகே, ரொம்ப சந்தோஷங்க.
ஐயா, அந்த நட்சத்திரங்கள் இருக்குங்க இல்லையா, நான் உங்கள் வீடியோ பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு தெளிவான விஷயம் புரிஞ்சுச்சு. நம்ம ஏன் பிறந்தோம், இந்த ராசியில தான் பிறக்கும் நம்ம டிசைட் பண்ணல.
ஓகே ஓகே
அதே மாதிரி இந்த நட்சத்திரத்தில் பிறக்கும் நம்ம டிசைட் பண்ணல. பொதுவாக இந்த நட்சத்திரங்களை நம்ம ஏன் பிறந்தோம் அப்படிங்கிறதுக்கான காரணம் சொல்லுங்க ஐயா.
ஐயா, இப்போ நட்சத்திரம் அப்படிங்கிறதே வந்து இந்த காலச்சக்கரத்தில் மொத்தம் 27 நட்சத்திரம்.
நட்சத்திரம், ஆமாம்.
கிரகங்கள் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுது, 9 கிரகங்கள்.
ம்.
இந்த 9 கிரகங்களில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது தான். இதில் கேதுவோட நட்சத்திரம், அதாவது கேதுங்கிற நட்சத்திரங்கள், கேது மட்டும் சாபம் வாங்கின நட்சத்திரங்கிறது ஒன்றுமே இல்லை.
ஆமாம், அதுதான் நீங்கள் சொன்னோடனே நான்
கேதுவுக்கு மட்டும் நட்சத்திரமே இல்லை, சாபம் வாங்கலை.
அதான் நான் அட்ராக்ட் ஆச்சு. பரவாயில்ல.
ஏன்னா கேது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், தன்னிலை மறந்து செயல்படுறது.
ம்.
மோட்ச ராசினா ஒருத்தன் வந்து தன்னிலை மறந்து மோட்சம் அடைகிறான்னா அது கேது தான்.
ம். ம்.
அப்போ எல்லா கர்மத்தையும் அவன் அனுபவிச்சுட்டு பிறக்கிறான். அதனால கேது சாபம் பெற்ற நட்சத்திரங்கிறது ஒன்று இல்லை. அப்போ மிச்சம் இருக்கக்கூடிய 8 கிரகங்களுக்குமே சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் இருக்குது. இப்போ சூரியன் அப்படின்னா சூரியனுக்குன்னு ஒரு சில நட்சத்திரங்கள் சாபம் பெற்றிருக்குது. இப்போ சந்திரன்னா சந்திரத்துக்கு சாபம் பெற்ற, இப்படி நட்சத்திரங்கள் ஒவ்வொரு கிரகத்திற்குமே கிட்டத்தட்ட 3-4 நட்சத்திரங்கள்லாம் சாபம் பெற்ற நட்சத்திரம் இருக்குது. அப்போ இந்த சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா, என்ன கிரகங்கள் சாபம் பெற்றிருக்குதோ அந்த சாபம் பெற்றதற்கு தகுந்தாற்போல் அந்த கிரகத்தன்மைகள் பாதிக்கப்படும். ஒரு உதாரணத்துக்கு இப்போ நம்ம சொல்கிறோம்னா, இப்போ சூரியன் சாபம் பெற்ற நட்சத்திரம். இப்போ சூரியன் சாபம் பெற்ற நட்சத்திரம் நம்ம எதை சொல்கிறோம்? காலச்சக்கரத்தில் முதல் நட்சத்திரமான அஸ்வினி சொல்கிறோம், அதுக்கு அடுத்தது ஆயில்யத்தை சொல்கிறோம், அனுசத்தை சொல்கிறோம், அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா பூரட்டாதி சொல்கிறோம். இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே சூரியன் சாபம் பெற்ற நட்சத்திரம். அப்போ என்ன அர்த்தம்னா, சூரியன்னா நம்ம ரெண்டு விதமாக நம்ம பார்க்கணும். உறவு முறைகளில் யார் யார், வெளி பழக்க வழக்கத்தில் யார் யாருன்னு பார்க்கணும். சூரியன்னா முதல்ல நம்முடைய உறவு முறைகளில் நம்முடைய தந்தை, சித்தப்பா, பெரியப்பா இவங்களெல்லாம் குறிக்கிறது பூரா சூரியன் தான். அப்போ நம்மளுடைய தந்தை, நம்மளுடைய பெரியப்பா, இவர்கள் நம்மளுடைய முன்னோர்கள் செய்த சாபம் ஒன்றும் பெரிய விஷயம். அப்போ என்ன ஆகும்னா, இந்த சூரியன் சாபம் பெற்ற நான் சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள உறவுகளில் கருத்து வேறுபாடு இருக்கும்.
ம்.
நிறைய பக்கம் நம்ம பார்க்குறோம், அப்பன் சொன்னால் பையன் கேட்க மாட்டான், பையன் சொன்னால் அப்பன் கேட்க மாட்டான். அப்பனா வந்து கை நீட்டுவானுங்க, நம்ம பார்த்துருக்குறோம்.
ம். ம். ம்.
பெத்த பையன் அப்பனை கை நீட்டுவான்.
ம்.
ஏன்னா சூரியன் சாபம் பெற்ற நட்சத்திரம் அந்த நட்சத்திரம், அதனால தான் அப்பனையே கை நீட்டுறது அந்த பையன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியன் அப்படிங்கிறது இந்த சாபம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு தான் அடிக்கடி ஹார்ட் அட்டாக் வரும், கண் பாதிப்புகள் வரும், மூளை.
ம்.
ஏன்னா சூரியன்னா மூளைக்கு காரகன், மூளை பிரச்சனை வர்றதெல்லாம் இந்த சாபம் இருந்தால் தான்.
ம். ம்.
அதே மாதிரி முதுகு தண்டு வடம், இந்த இடம் எல்லாமே பாதிக்கப்படுது அப்படின்னா இந்த நட்சத்திரங்கள் சாபம் பெற்ற நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது மாதிரி பிரச்சனை கொடுக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி வெளிப்பழக்க வழக்கம் அப்படின்னா யார்? சூரியன்னா என்ன? அரசாங்கம். அப்போ இந்த சாபம் பெற்ற நட்சத்திரத்துக்காரங்க அரசாங்கத்திடம் இருக்கக்கூடிய அந்த மேல் அதிகாரிகளை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ம். ம்.
அது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை செக்ரட்டரியேட் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் அந்த முதன்மையில் இருக்கவங்ககிட்ட கரெக்டாக இருக்கணும். இல்லை அப்படின்னா இவங்களை ஓரளவுக்கு வச்சு செஞ்சுட்டு போயிடுவாங்க, பாதிப்புகள் உண்டாயிரும். அதே மாதிரி சூரியன் அப்படிங்கிறது என்னென்னா கண் பார்வை குறிக்கக்கூடியது. அப்போ ஒவ்வொருத்தருக்கு கண் டிஷ்டி நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம்.
ம். ம்.
அடிக்கடி இவன் கண் டிஷ்டி பட்டு இவனுக்கு ப்ராப்ளம் ஆகி போச்சு, இந்த சாபம் பெற்ற நட்சத்திரங்களால் கண் டிஷ்டி அதிகமாகி போயிடும்.
ம். ம்.
எந்த வேலை செஞ்சாலுமே அவங்கெல்லாம் ஒரு கண் டிஷ்டிக்கு உண்டான அந்த ஹோமங்களை ஒரு நீர் பூசணிக்காய் உடச்சி போட்டுட்டு இது மாதிரி செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு இருந்து தப்பிச்சுக்கலாம்.
ம்.
அப்போ இவங்க என்ன மாதிரி அந்த சாபம் பெற்ற நட்சத்திரத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னா மேக்சிமம் ரெண்டு விஷயங்களை நம்ம தானம், அதாவது ஒன்று நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி தான், பரிகாரங்கிறதே வசதிக்கு தகுந்த மாதிரி தானே.
ஆமா. நீங்க கூட சொல்லியிருக்கீங்க, அதுல கூட சொன்னீங்க, காசு இருக்கவங்க தானம் பண்றாங்க, காசு இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி.
வசதி காசு இல்லாதவங்க என்ன பண்ண முடியும்? அப்போ காசு இல்லாதவங்க எனக்குன்னு ஒன்றுமே இல்லையேன்னு கேட்குறாங்கல்ல.
ஆமா. ம். ம்.
அப்போ டெய்லி காசு இல்லாதவங்க சூரிய நமஸ்காரம் காலையில் எழுந்திரிச்சு 6 மணிக்கு ஜம்முன்னு உதிச்சு பிரகாசமாக நிற்கிறாரு.
ம்.
அவரை நீ நீட்டாக குளிச்சுட்டு காலையில் எந்திரிச்சு அவரை பார்த்து நல்லா வணங்கி என்னுடைய சாபம் சூரியனால் ஏற்பட்ட எந்த சாபமாக இருந்தாலும் அதில் நீங்கி என் வாழ்க்கையில் நல்ல சந்தோஷமான மன மகிழ்ச்சி ஏற்பட்டுன்னு அழகாக வேண்டலாம்.
ம்.
அப்படி வேண்டும் பொழுது மிகப்பெரிய நல்ல இது இருக்கும்.
அதுவும் முடியல, தன்னுடைய தகப்பன்கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதங்களா, பெத்த தகப்பன் வந்து நீ நல்லாடுறா, எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை பெத்த தாய் தகப்பன் சொன்னாவே அந்த பையனுக்கு எல்லா தோஷம் விலகிடும். சரி, தகப்பன் இல்லைங்க, நான் என்னங்க பண்ண முடியும்னு கேட்பாங்க. சித்தப்ப இருப்பார், பெரியப்ப இருப்பார், அவரை பண்ணுங்க. எனக்கு சித்தப்பனும் இல்லை பெரிய பொண்ணு இல்லைங்கிறவங்க சிவன் இருக்கிறார், நம்மளுக்காகவே எல்லா பக்கம் சிவன் இருக்கார். சிவனை போய் வழிபட்டு தந்தையாக நினச்சி என்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரணும் அப்படின்னு சொல்லி நம்ம வழிபட்டால் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நான் என்கிட்ட நல்ல வசதி இருக்குது, நான் நல்ல நல்ல ஜம்முன்னு இருக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்க காளை மாட்டை தானம் பண்ணலாம். ஏன்னா சூரியன்னா காளை மாடு.
ம் ம்
அப்போ அந்த காளை மாட்டை நல்ல வசதி இருக்கிறவங்க இந்த சாபம் பெற்ற நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுக்கு இந்த அரசு சம்மந்தப்பட்ட துறையில் அரசியல்வாதிகள் இவங்க எல்லாமே நான் ஜெயிக்க முடியல, இல்லை அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எனக்கு நிறைய இடர்பாடுகள், மேலதிகாரிகள்லாம் மேல் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட செயலாளர் இவங்கெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப டஃப் கொடுக்குறாங்க அப்படிங்கிறவங்க எல்லாமே காளை மாட்டை தானம் பண்ணலாமே.
ம் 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 ம்
அப்படி காளை மாட்டை தானம் பண்ணும்போது அரசியலில் அவங்க மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்கும்.
ம் ம்.
இப்படி தான் நம்ம வந்து அந்த கிரகக்காரங்களில் உயிர்காரகம் பொருள்காரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தன்னுடைய சாபத்தை நம்ம நீக்கிக்கலாம்.
இப்போ காளமாடை யாருக்கு தானம் கொடுக்கணும்?
காளை மாடை யாருக்கு தானம் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து அரசியல்வாதிக்கு இப்படின்ட்டு இல்லை, காளை மாட்டை வந்து நம்ம யாருக்கு வேணுமாலும் தானம் பண்ணலாம், இவர்களுக்கு தான் அப்படின்னு கிடையாது.
ம்.
இவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த காளை மாட்டை தானம் பண்ணினாவே அந்த சூரியனுடைய காரகம் வந்து இவர்களுக்கு ஆக்டிவேஷன் ஆக ஆரம்பிச்சிடும்.
சரி சரி. இப்போ கோயில் கொடுக்குறதா இருக்கும், இல்லை விவசாயிகள் கொடுக்கணும்.
இல்லை கோயிலுக்கெல்லாம் தேவையில்லை.
ம் ம்
அதை வந்து உண்மையாலுமே எந்த உதவி செஞ்சாலும் நம்ம இல்லாதவங்களுக்கு செய்கிறதான ஒரு பேர்.
ம் ம் ம்.
இருக்கிறவனுக்கே போய் சோத்தை போட்டுட்டு இருந்து என்ன பிரயோஜனம் இருக்குது? இல்லாதவங்களுக்கு பார்த்து நம்ம செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும், அதில் மாற்றம் இல்லை.
நிச்சயமா. சந்திரன் சாபம் கொண்ட நட்சத்திரக்காரர்கள்.
இப்போ சந்திரன் வச்சுக்கிறோம். இப்போ சந்திரன்னா முதல்ல நம்ம ஃபஸ்ட்டு நம்ம மைண்டில் வர்றதே நம்ம பெத்த தாய் தான் மனசில் வரணும்.
ம்
அடுத்தது நம்முடைய தாயுடைய வர்க்கத்தினர் ஞாபகம் வரணும். சந்திரன்னா முதல்ல மனசு. அப்போ சந்திரன் சாபம் பெற்ற நட்சத்திரம்னா இந்த பரணி நட்சத்திரத்துக்காரங்க, மக நட்சத்திரத்துக்காரங்க, கேட்ட நட்சத்திரத்துக்காரங்க, உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்க, இவங்க எல்லாமே சந்திரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரக்காரங்க. இந்த நட்சத்திரத்துக்காரங்களே நீங்கள் ஒவ்வொருத்தரையும் லைனாக பாருங்க வேணுமாலும் அவங்க அம்மா தான் அவனுக்கு ஏட்டிக்கு போட்டியாக இருக்குது. இவங்க ஏதாச்சும் ஒரு நல்ல இந்த ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்துக்காரங்கெல்லாம் தான் பையன் வளர்ந்தா அம்மாவுக்கு கொஞ்சம் நம்ம புள்ள கஷ்டப்படுது பாரு, அங்கே இந்த பையன் கஷ்டப்படுறான் பாரு, இவன் மட்டும் நல்லா இருக்கிறானே அப்படின்னு கொஞ்சம் அந்த பொறாமை குணம் அப்படிங்கிறது வரும். ஏன் அப்படின்னா அதுதான் சாபம். அதே மாதிரி இவங்க வந்து பெண்கள்கிட்ட ரொம்ப எப்பயுமே இந்த நட்சத்திரத்துக்காரங்களே பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். மனசு ஒரு நிலையில் நிற்காது. இவங்க மட்டும் மனசு அங்கேயும் இங்கேயும் கைக்கு போய்க்குன்னு அப்படியே பாயுதுங்கிறாங்கல்ல. ஏன்னா சந்திரன் மனசுக்காரங்க. சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உடல்ல ஓடக்கூடிய ரத்தம். அப்போ ரத்த ஓட்டங்களில் வந்து அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும். சந்திரன்னா சாப்பாடு, உணவு செரிமான கோளாறுகள். இந்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு சாப்பாடு வந்து சாப்பிட்டீங்கன்னா செரிமானம் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். அப்போ இவங்க என்ன தண்ணி அதிகமாக குடிச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இவங்களுக்கு உணவு செரிமானம் அப்படிங்கிறது ஆகும்.
சூப்பர்.
அப்போ இந்த நட்சத்திரத்துக்காரங்க ரெண்டு விதமான விஷயங்களை கடைபிடிக்கலாம்.
சந்திரன்னாவே முதல்ல லிக்யூடு தான், தண்ணி தான்.
ம். ம்.
அது தண்ணி வச்சுக்கலாம், நீர் கொடுக்கலாம், மோர் கொடுக்கலாம், எல்லாமே லிக்யூட் ஐட்டாக இருக்கிறது பூராமே இதுதான். இதை தானம் பண்ணலாம். ஒரு கோயில் திருவிழா, ஒரு பப்ளிக் ஃபங்க்ஷனு, அந்த இடத்துல எல்லாம் போய் உன்னால் சக்தி பணம் காசு கொஞ்சம் சில்லறை இருந்ததுன்னா 10 லிட்டர் பாலை வாங்கி தயிர் போட்டு கொடு. ஒன்றும் இல்லைன்னா தண்ணி கொடுக்கலாம்லங்க.
ம்.
தண்ணியை தானம் பண்ணும் பொழுது இவர்கள் மிகப்பெரிய வளர்ச்சி கொடுப்பாங்க. இவங்க எந்தெந்த சந்திரன் சாபம் பெற்ற நட்சத்திரத்துக்காரங்க மட்டும் எப்பயுமே வந்தவங்களுக்கு உடனே சோத்தை போட்டு தண்ணி கொடுத்து நீங்கள் அனுப்பிச்சு விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஜெயிச்சிடலாம்.
ம்.
ஏன்னா சந்திரன் உணவுக்கு காரகன், சந்திரன் தண்ணிக்கு காரகன். வந்தவங்களுக்கு தண்ணி சாப்பாடும் போட்டு அவங்க போனோம்ப்பா சாப்பாடு எதை எப்படியோ என்ன மரியாதை என்ன மரியாதைங்கிறாங்களே, அது மாதிரி சாப்பாடு போட்டு அனுப்பிச்சுட்ருவாங்க.
ம். ம்.
அப்போ இவர்கள் அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதே மாதிரி சந்திரன்னா வந்து இந்த பெண்களை வந்து முதியோர்கள்லேயே வந்து பெண்களை வந்து தனியாக எடுத்து ஒரு ஆசிரமம் மாதிரி வச்சு வளர்த்துவாங்க. அவர்களுக்கு அந்த இடத்துலயே போய் உணவுகளை தானம் பண்ணலாம். தண்ணி எடுக்கிறதுக்காக போர் போட்டு கொடுக்கலாம்.
புரியுது, புரியுது, புரியுது. ஆ.
அப்போ போர் போட்டு கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு மிகப்பெரிய அந்த சந்திரனுடைய சாபங்கள் தீர்ந்து அவங்களுடைய வளர்ச்சிகள் இருக்கும். நல்ல சம்சாரம் கூட அமையுங்க.
ம்.
சந்திரன்னா பெண்களை மட்டும் சொல்லக்கூடாது, தன்னுடைய மனைவியும் பற்றி சொல்லலாம்.
ம். ம்.
மாமியாருக்கு மருமகனுக்கு அடிக்கடி சண்டையும்பாங்க.
ம்.
அதுவும் இதே தான், இந்த கதை தான். சந்திரன் சாபம் பெற்றா மாமியார்.
ஓ!
அப்போ மாமியாருடைய பிரச்சனை வருது அப்படின்னாவே இவங்க தான்
இந்த உறவு முறையில வந்து அம்மா, மாமியார், சின்னம்மா எல்லாம் வருமோ?
எல்லாமே. உறவு முறைகளில் வந்து சந்திரன்னாவே நம்முடைய தாயார் வர்க்கத்தை குறிக்கிறது அவங்க தான், நம்முடைய மாமியாரை சொல்கிறது அவங்க தான். அப்போ அந்த நட்சத்திரம் சாபம் பெற்றவங்க முடிஞ்ச அளவுக்கு அன்னதானத்தை எந்த அளவுக்கு பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க.
Super, super. ம், ம், ம். எப்பயுமே குடுத்துக்கிட்டே இருக்கணும் அவங்க.
இது வந்து நீங்கள் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஒரு பழக்கம்னு வச்சுக்க, இதெல்லாம் ஒரு பழக்கமாக வச்சுக்கணும்.
ம். ம்.
சும்மா நீங்கள் 4 பேர்த்தோட போகிறீங்க, ஒரு கடைக்கே போகிறீங்க, வா மாப்பிள்ள டீ சாப்பிட்லாங்கிறத விட வா மாப்பிள்ள மோர் சாப்பிட்லாங்கன்னு, வா மாப்பிள்ள தண்ணி, ஏதாச்சும் ஒருத்தர் ஊருக்கு வர்றாங்க, ஒருத்தர் ஒரு தெரிஞ்ச நண்பரே பஸ்ஸில் போகிறாரு அப்படின்னா உடனே டக்குன்னு 1 லிட்டர் தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்து கையில் கொடுத்து அனுப்பிச்சி விட்டுறணும்.
ம். ம்.
இது என்னென்னா நம்ம நினைக்கிற இவங்க அவ தண்ணி வாங்கி கொடுக்குறான்னு நம்ம அந்த கிரகத்தை வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்கிறோம். எந்த கிரகத்தையும் நம்ம முழுமையாக ஒன்றும் பண்ண முடியாது. அந்த கிரகத்திட்ட போய் நம்ம அடிபணிஞ்சிடணும், காலில் விழுந்துடணும். தொப்புன்னு தொப்புன்னு விழுந்துட்டா என்னடா இவனும் நம்மளை நம்பி காலில் விழுந்துட்டானே, இவனுக்கு ஏதோ ஒரு நன்மை செஞ்சாகணுமே அப்படின்ட்டு அந்த கிரகங்கள் நம்மளுக்கு ஒரு பாவப்பட்டு சரி பொழைச்சிட்டு போகிறான்டா போடான்ட்டு அந்த கிரகம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும்.
நிச்சயமா, நிச்சயமாங்க.
இதைத்தான் நம்ம ஃபாலோ பண்ணணுங்க.
நிச்சயமா, நிச்சயமா. இப்ப செவ்வாய் சாபம் கொண்ட நட்சத்திரக்காரர்.
இப்போ செவ்வாயின்னு எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. முதல்ல செவ்வாயின்னா நம்ம என்னன்னு நினச்சி தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. செவ்வானாவே இந்த சண்டை, சச்சரவு, கத்தி குத்து, அருவா, வெட்டு, ஃபைட்டு, மிலிட்ரியில எல்லாம் சண்டை போடுறாங்களே, இது மாதிரி செவ்வாயினாவே முதல்ல இந்த ஃபைட்டிங் தான். ஜாக்கிசான் படம் மாட்டம் நம்ம மனசில் வச்சுக்கணும். அப்போ இந்த செவ்வாயோட சாபம் பற்ற நட்சத்திரம்னா சூரியனுக்கு உண்டான நட்சத்திரம் கிருத்திகை, அதே மாதிரி பூர நட்சத்திரம், அதே மாதிரி மூல நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் எல்லாமே செவ்வாயோடைய சாபம் பற்ற நட்சத்திரம்.
ம்.
இவங்க தான் மேக்சிமம் எங்கே பார்த்தாலும் வாயை கொடுத்து மாட்டிக்கிறது. ஏன்னா சண்டை தயாராக காத்துக்கிட்டு இருக்கும். செவ்வாயினாவே சண்டை.
அண்ணன் தம்பிகளுக்குள்ளே சேரவே சேராது. தன்னுடைய சகோதரனே நம்ம அண்ணன் ஒளிஞ்சா பரவாயில்ல, தம்பி ஒளிஞ்சாப்பல அப்படின்னு பார்ப்போம். இவங்களுக்கு தான் இந்த எலும்பு இதெல்லாமே அடிக்கடி எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வர்றது இவங்க தான். வண்டியில் போனோன்னு வச்சுக்கோங்க, இந்த போலீஸ்காரர் குறுக்காட்டுறாங்க பார்த்தீங்களா, இவங்களை தான் அதிகமாக குறுக்குவாங்க. ஏன்னா செவ்வாய்னா போலீஸும் செவ்வாய் தான். அதாவது காவல்துறை சம்பந்தப்பட்டவங்க பூராமே செவ்வாய் தான். தீயணைப்புத்துறை சம்பந்தப்பட்டவங்க பூராமே செவ்வாய் தான்.
பூராமே செவ்வாய் தான்.
மிலிட்ரி சம்பந்தப்பட்டது பூராமே செவ்வாய் தான். அப்போ இவங்கனால் ஒரு பாதிப்பு அப்படின்னா இந்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு எல்லாமே வந்தே தீரும்.
ம் ம்
அப்போ இவங்க என்ன பண்ணுனா கொஞ்சம் ரிலீஃப் ஆகலாம். கடவுளோட வழிபாட்டில் கெட்டியாக முருகனை பிடிச்சிக்கணும்.
ம்
முருகனை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்கனாவே அவங்க ஜெயிச்சுக்கலாம்.
ம்
இதில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 4 நட்சத்திரத்தில் நீங்கள் பாருங்கள், கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்தில் மேச ராசியில் 1ஆம் பாதம் இருக்குது, 2 3 4 பாதம் ரிஷபத்தில் இருக்குது. அது என்ன ராசி அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த உங்களோட நட்சத்திரம் முதல்ல நெருப்பு சார் ராசியா இல்லை நில ராசியா இல்லை நீர் ராசியான்னு பார்க்கணும். நீர் ராசியில் மட்டும் உங்கள் நட்சத்திரம் இருந்ததுன்னா திருச்செந்தூர் முருகன் காலில் போய் தொப்புன்னு விழுந்துருங்க, ஜெயிச்சிடலாம். இதே நில சார்ந்த ராசி மலை சார்ந்த ராசினா பழனி மலையில் போய் கெட்டியாக பிடிச்சிக்குங்க.
பிடிச்சிக்கலாம். ம்
பிடிச்சிக்கிட்டிங்கன்னா எப்படியோ ஒன்று உங்களுக்கு ஜெயிக்க வச்சிருவார்.
ம்
அப்போ இந்த நான் சாபம் பெற்ற நட்சத்திரத்துக்காரங்க எல்லாமே எப்பயுமே நீங்கள் இந்த போலீஸ் சம்மந்தப்பட்ட அவங்ககிட்ட எல்லாம் அவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்களோட கம்யூனிகேஷன் வச்சுருக்காங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக கம்யூனிகேஷன் இருக்கணும்.
ம்
இல்லை அப்படின்னா பழகிறதுக்கு அழகாக தங்க மாட்டா நாகபாபு மாதிரி நல்லாயிருக்கும், ஆனால் கொத்திக்கிட்டே இருப்பாங்க.
ம் ம்
அப்போ நம்ம ரொம்ப மோசமாக இருக்கும். அப்போ என்னென்னா செவ்வாய் பாதிக்கப்பட்டவங்க என்ன பண்ணலாம்? செவ்வாய்னா வெளிப்படக்கூடிய ரத்தம், சந்திரன்னா உள்ளே ஓடுற வரைக்கும் உள்ள ரத்தம், வெளிப்படுற ரத்தம் அப்படிங்கிறது செவ்வாய்.
ம் ம்
அப்போ ரத்தத்தை வெளிப்படுத்தலாம். என்ன படுத்த முடியும்? செவ்வாயை ரத்தத்தை தானம் பண்ணலாமில்லங்க.
ஆமாம், ரத்த தானம் பண்ணலாம்.
அப்போ நீங்கள் ரத்தத்தை தானம் பண்ணலாம். உங்கள் உடம்புல ரத்தம் இல்லைன்னா தானம் பண்ணுறவனுக்கு உதவினாச்சும் பண்ணலாம்.
ம் ம்
இந்த இடத்துல பிரச்சனை இருக்குது, வாங்கப்பா ஒரு சப்போர்ட் பண்ணுங்கப்பா அப்படின்னு ரத்தத்தை தானம் பண்ணும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடைய முடியும்.
சில பேர் இந்த குரூப்பில் வச்சு நடத்திட்டு இருக்காங்கல்ல, ரத்தம் நடத்திட்டு இருக்காங்க.
பிளட் குரூப் வச்சு நடத்துகிறாங்க பாருங்கள், ஒவ்வொருத்தரும் blood group, Ashwin blood group அப்படின்னு இது மாதிரி நிறைய குரூப் வச்சு நடத்துகிறாங்க.
ம் ம் ம்
இது மாதிரி இந்த குரூப் ரத்த வங்கியில் வேலை செய்கிறது, ரத்தத்தை தானம் பண்ணுறது, இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி தன்னோட தம்பி அண்ணன் தம்பிகளுக்கெல்லாம் உதவி பண்ணுங்க.
ம்
பணம் பிரச்சனைனா பணத்தை பண்ணுங்க முடிஞ்சா, இல்லைன்னா ஒரு பக்கபலமானாச்சும் இருக்கணும்.
ம்
இப்படி இருந்தாவே நம்மளுக்கு ஒரு செவ்வாயிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம், நிச்சயமாக பண்ணலாங்க.
நிச்சயமா நிச்சயமா ஐயா, கண்டிப்பாக ஐயா. புதன் சாபம் கொண்ட நட்சத்திரக்காரர்கள்.
இப்போ புதன் சாபம் பெற்ற நட்சத்திரம்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, ரோஹிணி நட்சத்திரம், அதே மாதிரி உத்தர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்காரங்கள் தான் புதனுடைய காரகம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலையும் மாட்டிக்குவாங்க.
முதல்ல புதன்னா நம்மளுக்கு என்னன்னு தெரியணும் ஃபஸ்ட்டு. புதன்னாவே காலச்சக்கரத்தில் 3, 6 கூடையவன். இந்த தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷன், இந்த செக் கிளிப்பு, ஸ்லோ தவுன் முறையில் பொருள் வாங்குறாங்களா, இந்த நட்சத்திரத்துக்காரங்க தான் இந்த ஸ்லோ தவுன் முறையில் பொருளில் பணம் வாங்கி வாங்கி மாட்டிக்கிறது. 6ஆம் இடம்னா கடன். அப்போ 3ஆம் இடத்த அதிபதி 6ஆம் இடத்த அதிபதி புதன்கிறனால இவங்க எப்பயுமே இந்த கடன், நோய், அதே மாதிரி கம்யூனிகேஷன், செக்கு கொடுத்தா ரிட்டர்ன் ஆகிறது, யாருக்கா ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, இவங்க எல்லாமே இந்த நட்சத்திரத்தில் அதிகமாக இவங்களுக்கெல்லாம் இதில் தொடர்பு இருக்கும்.
இந்த கிரெடிட் கார்டு வாங்கிட்டு கட்டாமல் போட்டு.
இவங்களையெல்லாம் கொஞ்சம் அதை கிரெடிட் கார்டு, செக்கு கொடுத்துறது, செக்கு பவுன்ஸ் ஆயிடுறது, ஊருக்குள்ளே ஸ்லோ தவுன் முறையில் பொருள் வாங்குறாங்கல்ல, இதெல்லாம் இதில் தான் வாங்கி இவங்கெல்லாம் மாட்டிக்கிறது.
ம் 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 ம்
இவங்க எல்லாமே இந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப கவனமாக செயல்படணும். புதன்னாவே முதல்ல வந்து இரட்டிப்புத்தன்மை.
ம்
இந்த பேசக்கூடிய பாத்திரத்து இங்கே ஒரு பேச்சு பேசுவாங்க, அங்கே ஒரு பேச்சு பேசுவாங்க பார்த்தீங்களா? இந்த இவங்க தான் அப்படியே டபுள் கேமில் பேசுறது. இடத்துக்கு டபுள் கேம்னு சொல்லக்கூடாது, இடத்துக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து பேசிட்டு போகிறது.
ம் ம்
இவங்க பாம்பும் சாகக்கூடாது, தடியும் ஒடியக்கூடாது, இப்படி இவங்களுடைய கேரக்டர் இருக்கும்.
ம் ம் ம்
அப்போ இவங்களுக்கு தான் புதன் சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் மேக்சிமம் அதிகம் வரும்.
ம் நரம்பு சம்மந்தப்பட்டது.
புதன்னா யார்? நரம்பு சம்பந்தப்பட்டது. புதன்னா உணர்வு புலன்கள். இந்த கை கால் அடிக்கடி மறுத்து போயிருக்கிறாங்கல்ல, இந்த நட்சத்திரத்துக்காரங்களே அடிக்கடி கை கால் மறுத்து போயிடும், ரத்த ஓட்டம் ஒழுங்காக போகாமல், மூட்டு முழங்காலில் பிரச்சனை, தோள்பட்டையில் பிரச்சனை, கையில் பிரச்சனை அப்படிங்கிறவங்க எல்லாமே மேக்சிமம் இவங்க தான். இவங்க எல்லாமே மாமனுடைய சொந்த பந்தங்கள் சிறப்பாக இருக்காது, தாய் மாமனுடைய உறவு முறைகள் ரொம்ப சிறப்பாக இருக்காது. இவங்க எல்லாமே இந்த நட்சத்திரக்காரங்க தாய் மாமூட்டில் பொண்ணு கட்டுறது, பொண்ணு எடுக்கிறது இவங்கெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். ஏன்னா இந்த உறவு முறைகள்லாம் சிறப்பாக இருக்காது. அப்போ இந்த நட்சத்திரம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு புதனுடைய காரகம் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையும் வரும், கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்தில். அப்போ இதிலிருந்து இவங்கெல்லாம் தப்பிச்சுக்கணும் அப்படின்னா ஒரே விஷயம், கடவுள் வழிபாடு ஒன்று, நமக்கு தெரிஞ்ச விஷயம் ஒன்று, வந்து நம்ம சக்திக்கு தகுந்துறது, சக்திக்கு மீறின விஷயம் பண்ணலாம். அப்போ இவங்களை நடைமுறை வாழ்க்கையில் புதன்னாவே முதல்ல பெருமாள் தான். அப்போ பெருமாளை எந்த அளவுக்கு வழிபடுறாங்களோ அந்த அளவுக்கு இவங்க மிகப்பெரிய வளர்ச்சி அடையலாம். நிறைய பேர் இந்த திருநங்கைகளுக்கு தானம் பண்ணுவாங்க. இவங்க இந்த நட்சத்திரத்துக்காரங்க எல்லாமே தன்னுடைய வீட்டுக்கு திருநங்கைகளை வர வச்சு ஒரு 5 பேர்த்த வர வச்சு 5 பேர்த்துக்கு பச்சை கலரில் புடவை, 2 முளை, ஒவ்வொருத்தருக்கும் 2 2 முளை தலை நிறைய. ஏன்னா அவங்களாம் மேக்கப்புக்கு தான் நான் ரொம்ப, அதாவது அழகுபடுத்துறதுல கொஞ்சம் ஆசைப்படுவாங்க. நீட்டாக 2 முளை பூவு, ஒரு பொட்டு, ஒரு குங்குமம், ஒரு சீப்பு, கண்ணாடி, இது எல்லாம் கொடுத்து அவர்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போட்டு அவங்க காலில் ஆசீர்வாதம் வாங்கினான்னு வச்சுக்கோங்க, இவங்களுக்கு இந்த சாபம் கிட்டத்தட்ட வேலை செய்யாது.
சாப்பாடு போட்டு. உண்மை. ம். அருமையான பரிகாரம், அருமையான பரிகாரம். ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன் அப்படின்னாவே பெருமாள் கோயில்,
ம்
அர்த்தநாரீஸ்வரர் கேள்விப்பட்டிருப்போம். புதன்னாவே ஆணும் பெண்ணும் இணைந்தது தான் அர்த்தநாரீஸ்வரர்.
அர்த்தநாரீஸ்வரர்.
அப்போ இவங்க பௌர்ணமி அன்னைக்கு இந்த அர்த்தநாரீஸ்வரர் இருக்கக்கூடிய கோயிலில் இல்லை பெருமாளோட கோயிலில் ஆண் பெண் இருக்கக்கூடிய இடத்துல கிரிவலம் சுற்றினாங்கன்னு வச்சுக்கோங்க பௌர்ணமி அன்னைக்கு, எவ்வளோ பெரிய தோஷமாக இருந்தாலும் 100% இவங்களுக்கு விலகும், மாற்றமே இல்லை.
அப்போ இவங்க பேசக்கூடிய பேச்சு மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு மரியாதையான பேச்சு அமைஞ்சிரும். சாபத்திலிருந்து இருக்காங்க. ஒரு கையெழுத்து போட்டால் கூட கையெழுத்தில் மாட்ட மாட்டாங்க. அடுத்தது உடம்பு ரீதியான நரம்பு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் வந்தாலுமே இவங்க தப்பிச்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கும். அப்போ என்ன கிரகங்கள் நம்ம சாபம் பெற்றிருக்குதோ அந்த சாபம் பெற்ற நட்சத்திரத்துக்கு சாதகமாக அதுக்கு உதவியோ நம்ம செய்கிறப்ப நம்மளுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா.
ஓகேங்க.
இந்த குரு சாபம் கொண்ட நட்சத்திரக்காரர்கள்.
இப்போ குரு சாபம் பெற்ற நட்சத்திரம்னா நம்ம மிருகசீரிடங்கிறது குரு சாபம் பெற்ற நட்சத்திரம். அதே மாதிரி அஸ்தங்கிறது குரு சாபம் பெற்ற நட்சத்திரம். அதே மாதிரி உத்திராட நட்சத்திரங்கிறது குரு சாபம் பெற்ற நட்சத்திரம்.
குரு சாபம்.
அப்போ குரு சாபம்னா என்ன? நம்மளே எல்லாம் சொல்லுங்க, குரு சாபத்துக்கு ஆளாகாதரா அப்படிங்கிறாங்கல்ல பழமொழி. அப்போ என்னன்னா, குருனா வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்குற குரு கிடையாது. சாதாரணமாக நம்ம சோறு சாப்பிட முடியாதாம இப்படி தாண்டா தம்பி சாப்பிடணும்னு அந்த சோத்தை எடுத்து வாயில் ஊட்டுறதுக்கு அம்மா சொல்லுது பார்த்தீங்களா, அவங்களே குரு தான்.
அருமை. ம்.
நம்ம மொதல் ஸ்டெப்பு நம்மளுக்கு யார் எடுத்து இப்படி தான் நடந்துக்கணும், இதுதான் இவங்க தான் அப்பா, இவங்க தான் அம்மா, இவங்க மாமா, இவங்க சித்தப்பா பெரியப்பான்னு நம்மளுக்கு யார் முதல்ல அந்த ஸ்டெப் எடுக்கிற தாயே ஒரு குரு தான். என்னை பொறுத்தளவுக்கு தாய் சந்திரன் நம்ம சொல்கிறோம், அது ஓகே, தாயுமே ஒரு குரு தான்.
ம். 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 ம்.
நம்ம அப்பான்னு முதல்ல சொல்கிறதுக்கு எந்த குழந்தையும் அம்மானு தானே சொல்லுது எடுத்த உடனே.
ம். ம்.
அப்போ இந்த குரு சாபம் பெற்றவங்க, இப்போ குருனாவே முதல்ல பணம் தான்.
ம்.
இந்த லட்ச ரூபாய்க்கு இருக்கக்கூடிய பணம் பூராமே சுக்கிரன் தான்.
ம்.
குருனா லட்சத்துக்கு மேலே 5 லட்சம் 10 லட்சம் கோடி.
ம்.
அப்போ இந்த சாபம் பெற்றவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா, பணப்பிரச்சனையில் போய் பெரிய அளவுக்கு சிக்குவாங்க. சின்ன பணத்துலேயே சிக்க மாட்டாங்க, பெரிய அளவுக்கு சிக்குவாங்க.
ம். ம். ம்.
குரு சாபத்துக்கு ஆளாகுவாங்க.
ம்.
தன்னுடைய குலதெய்வம் இவங்க பக்கத்திலேயே வந்து நிற்காது.
ம்.
குலதெய்வத்தை அனுகிரகம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ம்.
குருமார்கள் அவங்க எந்த இடத்துல படித்தாலும் சரி, எந்த இடத்துல வேலை செஞ்சாலும் சரி, குருமார்களுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது இவங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும்.
ம். ம்.
அப்போ இவங்க குருவை முழுமையாக ஆக்டிவேஷன் பண்ணணும். நம்ம வந்து எந்த கிரகத்தையும் ஆக்டிவேஷன் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் சும்மா ஆக்டிவேஷன் பண்ண முடியாது.
ம். ம்.
அவங்க காலில் தொப்புன்னு விழுந்துடுறோம், சரணாகதி அடைஞ்சிடறோம், இவ்வளோதான்.
ம். அதான் சரணாகதி அடைஞ்சிரணும். ம். ம்.
நம்ம வந்து உலகத்துல எல்லாம் கிரகத்தை எல்லாம் ஆக்டிவேஷன் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா எங்கே வேணுமாலும் பண்ணிட்டு போகலாம்.
ம்.
குரு சாபம் பெற்றுச்சு, குருவை ஆக்டிவேஷன் பண்ணுறான், நம்ம கோடீஸ்வரன் ஆகிட்டு போகலாமே, குடினா கோடீஸ்வரன், ஏன் நம்மளால பண்ண முடியல? என்ன அவங்க காலில் இப்போ ஒன்றும் இல்லை. சிம்பிளாக சொல்ல போனால், ஒருத்தன் ஊரில் நம்மளை வந்து எப்போ போனாலும் ஒத்தைக்கெல்லாம் அடிக்கலாம் வெட்டலான்னு இருக்கிறான். போய் அவன் பார்க்கறதுக்கு முன்னாடியே போய், அண்ணா நீங்கள் தானே, எனக்கு வேறு யாருமே இல்லைன்னா எப்படியோ ஒன்று காப்பாற்றுனா அப்படின்னா, போட போட எந்திரிச்சு போட, இவன் தொந்தரவு தாங்க முடியல அப்படின்றாங்க. இதுதான் வந்து நம்ம குரு. அப்போ என்னன்னா, குரு சாபம் பெற்றவங்க அவங்கக்கிட்ட போய் சரணாகதி அடையணும், குருவே சரணம்ட்டு சரணாகதி அடையணும். அப்போ இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல குரு சாபம் பெற்றவங்களுக்கு தான் இந்த உடம்புல கொழுப்பு கட்டியெல்லாம் வரும்.
அதான் கேட்க வந்தேன். நீங்க சொல்லிட்டீங்க கரெக்ட்டா. ஆ.
குரு சாபம் பெற்றுச்சுனாவே கொழுப்பு கட்டி வரும்,
ம். முதுகுல கொழுப்பு கட்டி வர்றது.
எல்லா பக்கமே வரும்.
ம். ம்.
மேக்சிமம் வந்து குரு காலச்சக்கரத்தில் 9 12 கூடியவன் தான்.
ம்.
அப்போ 9ஆம் இடம்னா மேக்சிமம் இடுப்பு, 12னா கால் பாதம்.
ம். கால் பாதத்துல. ம்.
அப்போ இவங்களுக்கு மொத்தத்தில் கொழுப்பு கட்டி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும்.
ம்.
ஆனால் இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும், குரு சாபம் பெற்றவங்களுக்கு கொழுப்பு கட்டி வந்தால் யோகம்.
பணம் வரும். அதுக்கப்புறம் தான் பணம் வரும். ம்.
ஏன்னா குரு ஒன்று வருதுன்னா ஒரு துன்பத்தை கொடுத்த குருனா பாக்கியம், 9ஆம் இடம் பாக்கியம், 12ஆம் இடம்னா மறைவு ஸ்தானம்.
ஆமா. ம்.
அப்போ ஒருத்தனுக்கு குரு வருது அப்படின்னா ஒன்று மறைஞ்சா இன்னொன்று பாக்கியம் தானே, அவங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும்.
ம். ம். ம்.
அப்போ இந்த குரு சாபம் பெற்றவங்க வசதிக்கு தகுந்தாறு போல பண்ணலாம்.
ம்.
வசதிக்கு தகுந்தாறு போல என்ன சொல்லலாம், குரு அப்படின்னாவே முதல்ல இல்லாதவங்களுக்கு பணம் கொடுத்து உதவுறது. உன்னால் முடிஞ்சால் 100 200 கூட கொடுத்து உதவு, இருந்ததுன்னா நல்லா கொடுத்து உதவு. குரு அப்படின்னாவே முதல்ல நம்ம தாலின்னு சொல்லலாம். குருனா ஒரு மாங்கல்யம் தந்து நானே அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா? அப்போ அது மாதிரி குருவை வந்து தானம் பண்ணலாம். அப்போ குருவை தான் தாலியை, குரு தாலியை வந்து ஒருத்தர் இல்லாதவங்களுக்கு, ரொம்ப இல்லாதவங்களுக்கு 1 கிராமில் தாலி வாங்கி கொடுங்க.
தாலிய வந்து தானம் பண்ணலாம்னு சொல்றீங்க. ஆ. ஆ. ம். இல்ல, இல்ல. வசதி இருக்கவங்க நல்லாவே கூட பண்ணலாம்.
வசதி இருக்கவங்க நல்லா பண்ணுங்க, வசதி இல்லாதவங்க இன்னைக்கு ஏங்க 1 கிராம் 5000 ரூபா போட்டு பண்ணாத யார் இருக்கிறாங்க?
ம். ம். ம்.
எல்லாமே முடியும், தாராளமாக பண்ணலாம். அப்படி பண்ணுறப்ப அவங்களுக்கு மிகப்பெரிய வலிமை அப்படிங்கிறது நிச்சயமாக காத்துக்கிட்டு இருக்கு.
ம். நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
தாராளமாக பண்ணலாம்.
ம்.
இப்போ அந்த குரு நம்ம நினைக்கிறோம், குருனா குலதெய்வம் அப்படிங்கிறத சொல்கிறோம்ல, அப்போ நம்ம குலதெய்வத்தை கண்ணை திறந்து விடணும்.
நீங்க ஆசீர்வாதம் கம்மியா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, குலதெய்வ ஆசீர்வாதம், குரு சாபம் பெற்றவங்களுக்கு.
அதான் கம்மியாக இருக்குது, அதனால குலதெய்வத்தை கண்ணை திறந்து விடலாம்ல.
ஆ. ம்.
குலதெய்வத்தை எப்படி போய் கண்ணை திறந்துறது?
ம்.
குருனா தங்கம்,
ம்.
காலச்சக்கரத்தில் 9ஆம் இடம்னா பாக்கியம். அப்போ குலதெய்வத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய உனக்கு முழுக்க பாக்கியம் கிடைக்கணும்னா நீ என்ன முடியோ தெரியாது, கடனை கூட வாங்கு. என்ன கடன்னா ரொம்ப வாங்க சொல்கிற, ஒரு 4000 5000 தான் 1 கிராம் தங்கம். பௌர்ணமி அன்னைக்கு உங்களுடைய குலதெய்வத்துக்கு 2 கண்ணுக்கு சின்னதாக தங்கத்தில் கண்மலர் வாங்கி கொண்டே உங்கள் சந்தனத்தில் உங்கள் குலதெய்வத்துக்குள்ள சந்தனத்தை வச்சு 2 கண்ணில் தங்கத்தை வச்சு திறந்து விட்டு அந்த குலதெய்வத்தை நேருக்கு நேர் பார்த்துட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக அன்னையோட முடிஞ்சதுங்க உங்கள் சாபம், குருவோட சாபம். ஒரு பொங்கை வச்சு ஒரு அபிஷேகம் பண்ணி பௌர்ணமிக்கு நீங்கள் என்ன சோறு திங்கிறீங்களோ திங்க மாட்டீங்களோ அது தெரியாது, பௌர்ணமி அன்னைக்கு உங்கள் குலதெய்வம் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்துட்டீங்கன்னா எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்துடும். ஏன்னா 9ஆம் இடம்னா காலச்சக்கரத்தில் முன்னோர்கள்னு அர்த்தம். குலதெய்வங்கிறது வந்து யாருமே கிடையாது, நம்முடைய முன்னோர்கள் தான் குலதெய்வம். அப்போ நம்ம ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறப்ப அந்த படிக்கட்டில் நம்முடைய முன்னோர்கள் வந்து முன்னிட்டு இருப்பாங்க. என் பையன் வந்துட்டான், என் பேரன் வந்துட்டான், எப்படியோ நீ பார்த்து இவனை பற்றி கரை சேர்த்து விட்டுரு அப்படின்னு இவங்க உனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு ஆள் அங்கே ரெடியாக இருக்கும். அப்போ என்ன ஆகும், இவங்க நம்ம ஆல்ரெடி இவங்க போய் கெஞ்சறதோட கெஞ்சறதுக்கு ஆல்ரெடி ஆள் 4 பேர் 5 பேர் அங்கே இருக்காங்களே முன்னோர்கள். அப்போ அவங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்கும். அப்போ குரு சாபம் பெற்றவங்க எல்லாமே குலதெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கணும்.
நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா, நிச்சயமா.
பௌர்ணமி அன்னைக்கு எந்த வேலை இருக்குதோ விட்டுட்டு ஓடி போயிடணும்.
ம். இது எத்தன வாரம் போகணும்னு கணக்கு இருக்கா? இல்ல எப்பயுமே போலாமா?
ஐயா மாதத்துக்கு ஒரு தடவை பௌர்ணமி நம்ம குலதெய்வத்தை அதை கூட என்னங்க ஐயா, மாதத்துக்கு ஒரு நாள் உங்களால் குலதெய்வத்தை பார்க்க முடியலன்னா அப்புறம் என்னங்க ஐயா?
ம். ஆமா. ம்.
நம்ம அப்படி பார்க்கும் பொழுது வளர்ச்சி நல்லா இருக்கும். இல்லைங்க நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், ரொம்ப பிஸிங்க, என்னால் வர முடியல, வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் வந்துட்டு போங்க.
ம். ம். ம்.
உங்களால் முடியும் அப்படின்னா மாதம் மாதம் போயிருங்க.
ம்.
முடியாத பட்சம் நான் வெளிநாட்டில் இருக்கிறேங்க, என்னால் முடியாதுங்க, வர முடியாது அப்படின்னா
வெளியூரில் இப்போ நம்ம சென்னை மாதிரி இடத்துல இருக்கோம், அவங்க குலதெய்வம் வந்து சவுத்தில் இருக்குன்னு வச்சுக்கலாம், அது கஷ்டம்.
இருக்குது, அவங்க வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் போயிட்டு வாங்க.
மாதம் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி போய்க்கலாம்,
நீங்கள் எந்த அளவுக்கு எப்போ போனாலுமே பௌர்ணமி அன்னைக்கு போங்க.
போயிடணும், அங்கே ஆஜராயிடணும்.
ஏன்னா அமாவாசைக்கு நிறைய பேர் குலதெய்வம் போகிறாங்க.
ம்.
அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணக்கூடிய விஷயம்தான். முன்னோர்களுக்கு நீங்கள் திதி கொடுக்கறது, தர்ப்பணம் பண்ணுறது, இதுக்கு மட்டும் அதை யூஸ் பண்ணிக்கங்க. குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் எப்போ போனாலும் பௌர்ணமி அன்னைக்கு போங்க, அதுதான் சிறப்பு.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமாங்க ஐயா. முக்கியமாக சுக்கிரன் சாபம் கொண்ட நட்சத்திரக்காரர்கள்.
இப்போ சுக்கிரன் சாபம் பெற்றுச்சுனாவே முதல்ல பெண்களால் கிடைக்கக்கூடிய